Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு திருவருள் டிவி புது பொலிவுடன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு, கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சு வெங்கடேசன் மதுரை இருக்காரு, அவர் ஏதான ஒண்ணு பேசிட்டு இருப்பார், வளருவாருங்க. ராகுல் காந்திக்கு அடுத்தது அவர் தான் வளருவாங்கன்னா அவர் தான் முக்கியம். mayawati அம்மையார் டெல்லிக்கு திரும்பிய பிறகு அமித்ஷா அவர்களுடன் தொலைபேசியில் பேசினார்கள். தமிழகத்தில் இருக்கக்கூடிய படுகொலை பற்றி, ஆம்ஸ்ட்ராங்கை பற்றி பேசினார்கள்.
திமுக விசிக இடையே விரிசல் வந்துருச்சா சார்?
ஆமாம், வந்து ஆரம்பிச்சு விட்டது. அதான் ஏன்னா இப்போ திருமாவளவனுடைய டெல்லி பாலிடிக்ஸ் பாத்தீங்கன்னா அவர் ஏதான ஒண்ணு பண்ணிட்டு இருப்பார். போன வாட்டி பாருங்க, கமலஹாசனை வச்சு நோண்டிட்டே இருந்தார். உதயநிதியை துணை முதலமைச்சர் ஆக்கினால் திமுகவில் ஒரு மாபெரும் பூகம்பம் வெடிக்கும். இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலை பாதிக்கும்.
திமுக வந்து நம்மள வந்து அடிமை மாதிரி நடத்துது, நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு எதிர்கட்சியா செயல்படணும் அப்படிங்கிற கருத்தை முன் வச்சிருக்காரு.
எங்க பணம் வாங்கிட்டு தூங்குற எல்லா எம்எல்ஏக்களுக்கும் அஞ்சு அஞ்சு லட்சம் ரூபாய் மாசம் மாசம் பொட்டலம் போகுது.
இப்ப தலை
என்னங்க பேசுறீங்க நடராஜன்? நீங்க என்ன பேசுறீங்க நீங்க நடராஜன்?
இல்ல சார்,
விஜய் அந்த மாதிரி என்டிஆர் எம்ஜிஆர் உடைய நிகருக்கு வருவது கடினம். அவருக்கு ஆப்பிளுக்கும் ஆரஞ்சுக்கும் நீங்க ஒத்துமை பண்ண முடியாது. விஜய் திமுகவுடைய முன்னணி முகமூடி. அதையும் தவிர திமுகவிற்கு அவர் ஏஜென்ட்டாகத்தான் செயல்படுவார். ரெட் ஜெயண்ட்டுக்கு ஏஜென்ட்டாக இருப்பாரே தவிர.
அப்ப விஜய் வந்து தமிழக அரசியல்ல எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த மாட்டாருன்னு சொல்றீங்களா சார்?
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு delhi rajagopalan அவர்கள். வணக்கம் சார்.
நமஸ்காரம் நமஸ்காரம். ராஜவேல் நாயனுங்களுக்கும் நடராஜ நாயகர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுதல்கள். தங்களுடைய மிக்சர் டிவியை பார்த்தேன். அது மாதிரியான ஒரு கேளிக்கை டிவிகளை பொதுமக்கள் ரசிக்கிறார்கள். அதை மேல் மேலும் பண்ண வேண்டும் என்பதுதான் ராஜவேல் நாகராஜ் டீமுக்கு என்னுடைய வேண்டுகோள்.
பிரதமர் modi அவர்கள் வந்து ரஷ்யாக்கு பயணம் பண்ணியிருக்காங்க. சோ இந்த பயணத்துல வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு உயரிய மரியாதை எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. இங்க இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன சார்? ரஷ்ய பயணத்தின் பின்னாடி இருக்கக்கூடிய காரணம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு ஒரு புரிதலை உண்டாக்க வேண்டும் என்றால் நரேந்திர modi விஸ்வகுரு, உலக தலைவர் என்ற பெயரை எடுத்து விட்டார். நரேந்திர modi யினுடைய ரஷ்ய பயணம் அமெரிக்காவிலோ அல்லது ஐரோப்பாவிலோ பிடிக்காதது. அவர்களுக்கெல்லாம் உக்ரைன் வாரில், உக்ரைன் சண்டையில் இந்தியா ஏன் ரஷ்யாவை சப்போர்ட் பண்ணுவதுன்னு கேட்கிறாங்க. அதை தவிர இந்தியாவிற்கு நீண்ட நெடுங்காலமாக ரஷ்யா ஒரு நண்பன். அது காங்கிரஸ் கவர்மெண்டா இருக்கட்டும், தேவகவுடா கவர்மெண்டா இருக்கட்டும், மன்மோகன் சிங் கவர்மெண்டா இருக்கட்டும், வாஜ்பாய் கவர்மெண்டா இருக்கட்டும், நரேந்திர modi கவர்மெண்டா இருக்கட்டும், ஃபாரின் பாலிசியில ஒரே ஒரு பிடிப்பு என்ன என்று கேட்டால் ரஷ்யா நமக்கு நீண்ட நாள் தொடர்பு உடையது. இந்திரா காந்தி அம்மையார் டயத்திலிருந்து அதை நரேந்திர modi விடவும் மாட்டார். பதினாறு முறை சென்றிருக்கிறார் இந்த பத்து வருடத்தில் நரேந்திர modi. ஆக மொத்தம் இந்தியாவிற்கு பற்பல நன்மைகளை செய்வதற்காகவும் இராணுவ ஒப்பந்தத்தில் இராணுவ பீரங்கிகள் மற்றும் இராணுவ தடவாளங்களுக்கெல்லாம் ரஷ்யாவிலிருந்து இறக்குமதி செய்வதற்கும் பொருளாதார விவாதத்திற்கும், அதையும் தவிர சென்னையிலிருந்து ரஷ்யா துறைமுகத்திற்கு ஒரு பாதை அமைக்க இருக்கிறார்கள். அது ஒரு மாபெரும் சாதனை. நரேந்திர modi க்கு சென்னைக்கு கொடுத்த ஒரு பரிசு அது என்று தான் நினைக்க வேண்டும். அதையும் தவிர நரேந்திர modi உக்ரைனில் சண்டை நடந்த போது இரண்டு வருடங்களுக்கு முன்பாக தமிழகத்தில் இருந்து இரண்டாயிரத்தி ஐநூறு மாணவர்களை நரேந்திர modi உக்ரைனில் இருக்கக்கூடிய சண்டை காரணமாக புட்டினுடன் பேசி தொலைபேசியில் அனைத்து இந்தியாவில் இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் லட்டாக தூக்கி கொண்டு வந்தார். எழுபத்தைந்தாயிரம் மாணவர்கள், அதில் இரண்டாயிரத்தி ஐநூறு மாணவர்கள் தமிழ்காரர்கள். இதுதான் ஒரு மாபெரும் சாதனை. அதற்கான ஈடுபாடுகளை நரேந்திர modi நன்றி தெரிவிப்பதற்காகவும் சென்றிருக்கிறார். இன்று காலை ஒன்பதாம் தேதி ஜூலை மாதம் செவ்வாய்க்கிழமை அங்கு இருக்கக்கூடிய இந்திய குடிவாழ் மக்களிடம் பேசினார். அப்பொழுது எப்படி இந்தியா பெருமை அடைகிறது என்றெல்லாம் பேசிய பிறகு புட்டினுடன் நீண்ட நேரம் விவாதித்த பிறகு அவர் அங்கிருந்து ஆஸ்திரியா செல்கிறார். ஆக மொத்தம் நரேந்திர modi யினுடைய பயணம் வெற்றியாக முடிந்தது. ஆனாலும் பஞ்சாப், பீகார் மற்றும் போன்ற மாநிலங்களிலிருந்து நாற்பது இந்திய குடிமகன்கள் ரஷ்யாவினுடைய இராணுவத்தில் பணிபுரிகிறார்கள். அந்த பணிபுரியும் சமயத்தில் உக்ரைன் வாரில் சண்டையில் அந்த இந்தியர்களை முன்னிறுத்தி இந்தியர்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். உக்ரைன் வாரில் அவர்கள் நியூட்ரலைஸ் செய்யப்படுகிறார்கள். அதை பற்றி சில பஞ்சாப் மாநில காங்கிரஸ் தலைவரும், பஞ்சாப் மாநில பாஜக தலைவரும், பீகார் மாநில பஞ்சாப் அதெல்லாம் ஒரு ரெக்வெஸ்ட் வச்சிருந்தாங்க பிரைம் மினிஸ்டர் கிட்ட. புட்டினிடம் பேசி அந்த நாற்பது பேரை பின்னாடி அழைச்சிட்டு வந்துடணும்ட்டு. நரேந்திர modi பேசியதன் பிறகு இன்னும் ஒரு வாரத்திற்குள் அந்த நாற்பது பேரும் ரஷ்ய ஆர்மியிலிருந்து விடுவிக்கிறேன் என்று புட்டின் உறுதிமொழி அளித்திருக்கிறார். இதற்கு பின்னணியாக ராஜ தூதுவர்கள் மத்தியில் அதற்கு பேஸ்மெண்ட், அதற்கு அடித்தளம் வகித்த வகுத்தது நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் அஜித் தோவலும் அயலுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கரும் தான் ரஷ்யாவில் பேசி அதை ஒரு பூர்வமான முடிவுக்கு கொண்டு வந்தார்கள். அதில் கையெழுத்து புட்டினும் நரேந்திர மோடியும் போட்டார்கள். அது ஒரு ஒற்றுமை வேற்றுமை. ஆனாலும் நரேந்திர modi இந்தியர்களை காப்பாற்றுபவர்கள், அயல் நாட்டில் இருந்தாலும் சரி உள்நாட்டில் இருந்தாலும் சரி. ஆனால் இதே யூபி அரசாங்கம் இரண்டாயிரத்தி ஒன்பதில் திமுக உள்பட அவர்கள் அங்கம் வகித்த அந்த அரசாங்கத்தில் தன்னுடைய தாய் தன்னுடைய தந்தை ஆகியோரது இஷ்டமாக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி தன்னுடைய தந்தை ராகுல் ராஜீவ் காந்தி கொலை பெற்றதற்காக இரண்டாயிரத்தி ஒன்பதில் திராவிட முன்னேற்ற கழகம் அங்கு வகித்த அரசாங்கத்தில் இந்திய ராணுவம் தமிழ் ஈழ மக்களை கொலை செய்தது. இரண்டு லட்சம் பேர்கள் ஜெனசைடு என்று வைகோ சொன்னார். ஆனாலும் நரேந்திர modi தமிழர்களை காப்பாற்றுகிறார்கள். அதே சமயத்தில் யூபி அரசாங்கம் தொப்புள் கொடி உள்ள இருக்கக்கூடிய இலங்கையில் இருந்து இருக்கக்கூடிய தமிழர்களை கொன்று சாய்த்தது. அதுதான் ஒரு ஒற்றுமை வித்தியாசம். நரேந்திர மோடிக்கும் டாக்டர் மன்மோகன் சிங்குக்கும் நரேந்திர மோடிக்கும் ராகுல் காந்திக்கும் நரேந்திர மோடிக்கும் சோனியா காந்திக்கும் அந்த பெருமை தான் நரேந்திர மோடியுடைய ரஷ்ய பயணத்தில் தலை சிறந்ததாக நான் கருதுகிறேன். இருந்தாலும் எனக்கு அயலுறவுத்துறை பற்றி அதிகமாக தெரியாது. நரேந்திர மோடியினுடைய அரசியல் ரீதியாக பார்த்தால் இது ஒரு வெற்றிகரமாகத்தான் இருக்கிறது. இந்தியா ரஷ்யாவிலிருந்து குரூட் ஆயில் வாங்குறாங்க நட்ராஜன்.
Okay sir.
அதை இந்தியாவில் பதன்படுத்தி அமெரிக்காவுக்கு அனுப்புகிறார்கள்.
ஓகே.
ஆக மொத்தம் அமெரிக்காவிலிருந்து யுக்ரைன் போர் வாழ்னால நேர வாங்குறதை நிறுத்திட்டாங்க. பொருளாதார பிரச்சனை அமெரிக்காவும் வந்தது, ரஷ்யாவிற்கு வந்தது. ஆனால் இடையில் ஒரு நல்லுறவு காண்பதற்காக ரஷ்யாவிலிருந்து வரக்கூடிய குரூட் ஆயில், அந்த குரூட் ஆயில் பதன்படுத்தி அமெரிக்காவிற்கும் யூரோப்புக்கும் இந்தியா அனுப்புகிறது. இதைத்தான் ராகுல் காந்தி விரோதமாக செய்கிறார். ஆனால் நரேந்திர modi நல்லதாக செய்கிறேன் என்று சொல்லுகிறார்கள். இது இந்திய அரசியலை விட்டுவிடுங்கள். அகில உலக அரசியலில் நரேந்திர modi செய்வது ஒரு சாதனை புரிந்ததாகத்தான் நான் கருதுகிறேன் நட்ராஜன்.
சார், அதே மாதிரி இன்னொரு கருத்தும் பரவிக்கிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா, உக்ரைன் ரஷ்யா போர் வந்து இன்னுமே வந்து முடிவடையாம இருக்கு. சோ இந்த போர் குறித்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்த தான் உலக நாடு, அதாவது அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் பிரதமர் modi அவர்களை வந்து ரஷ்யாவுக்கு போக சொல்லியிருக்கிறதா ஒரு கருத்து இருக்கு. அது உண்மையா சார்?
அதுவும் உண்மைதான் நட்ராஜன். அகில உலக அரசியலில் பார்த்தால், இன்டர்நேஷனல் டிப்ளமசி, இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஸ் என்று பார்த்தால் நரேந்திர மோடியை மைய புள்ளியாக வைத்திருக்கிறார்கள். மூன்றாவது முறையாக நரேந்திர modi இந்தியாவின் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அமெரிக்காவில் தேர்தல் நடக்க இருக்கிறது நவம்பர் மாதத்தில். ட்ரம்ப் மீண்டும் அமெரிக்க அதிபராக வந்தாலும் ட்ரம்ப் மூலமாக நரேந்திர மோடிக்கு நல்ல நீண்ட தொடர்பு இருப்பதனாலும் ஜோ பைடனுக்கு வயது அதிகமாகி அவருக்கு தள்ள தலைமையாக நடந்து போவது கூட கடினப்படுகிறார். அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாதம் நாலாம் தேதி பொது தேர்தலில் வெற்றி பெற்றாலும் கூட நரேந்திர மோடியைத்தான் அமெரிக்கா நம்புகிறது. அதற்காகத்தான் தாங்கள் கூறிய மாதிரி நரேந்திர modi யை ரஷ்யாவிற்கு அனுப்பியது யூரோப் நாடுகளும் சேர்ந்து கொண்டு. காரணம், அந்த போரை நிறுத்த வேண்டும் என்று. உலகத்தில் இருக்கக்கூடிய விரோத சக்திகளுக்கெல்லாம் நன்மை செய்யக்கூடிய அளவிற்கு நரேந்திர modi இருக்கிறார். இப்ப பாருங்க, உக்ரைனுடைய பிரசிடென்ட்டும் நரேந்திர modi பேசுறாங்க, ரஷ்ய அதிபரும் பேசுகிறார். ஆக மொத்தம் நரேந்திர modi ஒரு மல்லிய அகில உலக அரசியலில் மைய புள்ளி ஆகிவிட்டார் என்பதுதான் என்னுடைய கருத்து. நரேந்திர modi யின் அரசியல் ரீதியாக பார்க்க போனால். அதையும் தவிர நரேந்திர modi இன்றல்ல நேற்றன்ற பதிமூன்று வருடங்கள் முதலமைச்சராக இருந்த போது கூட அயல்நாடு பயணம் நிறைய செய்திருக்கிறார்கள். காரணம், ரஷ்யாவில் கூட குஜராத்திகள் அதிகமாக இருக்கிறார்கள். நாம் பதினாலாயிரம் பேர் ரஷ்யாவில் இந்திய குடிமகள்கள் ரஷ்ய நாட்டு பொதுமக்கள் குடியுரிமை பெற்று அவர்கள் they have become citizens of Russia. அதில் ஐநூறு அறுநூறு குஜராத்திகள் இருக்கிறார்கள், வியாபாரம் செய்கிறார்கள். குஜராத்திற்கும் நரேந்திர modi க்கும் நரேந்திர modi க்கும் ரஷ்யாவிற்கும் நீண்ட நாள் தொடர்பு இருப்பதனால் இது ரஷ்யாவினுடைய ஒரு மைய புள்ளியாகத்தான் நான் கருதுகிறேன். இது நரேந்திர modi க்கு கிடைக்கக்கூடிய மாபெரும் வெற்றியாகத்தான் பேசு தமிழ் பேசு நேயர்களுக்கு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன்.
இதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப நாடாளுமன்றம் வந்து கடந்த வாரத்துல நடந்து முடிஞ்சது. முழுக்க முழுக்க பாத்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் எம்பிக்கள் வந்து தங்களுடைய கோரிக்கைகளை வந்து முன் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த மூன்று புதிய குற்றவியல் சட்டங்கள் இருக்கு இல்லையா, சோ அதுக்கு அது வந்து எதிரான கருத்துக்களை முன் வச்சாங்க. அதே மாதிரி தமிழக எம்பிக்கள் வந்து இந்த செங்கோலை பத்தி குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருந்தாங்க. இதெல்லாம் எப்படி சார் பாக்குறீங்க?
தமிழக நாற்பது எம்பிக்கள் வையக்கூடிய தமிழகத்திற்கு சேவை என்பது அது துரோக செயலாகத்தான் நான் கருதுகிறேன் நட்ராஜன். தமிழக எம்பிக்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தொழில் வளர்ச்சிகளையோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைப்பு வளர்ச்சிகளையோ அவர்கள் பேசாமல் ஏதோ ஒன்று பேசுகிறார்கள். இந்த சு வெங்கடேசன் மதுரை இருக்காரு, அவர் ஏதான ஒண்ணு பேசிட்டு இருப்பார், உளருவாருங்க. ராகுல் காந்திக்கு அடுத்தது அவர் தான் உளருவாயின்னா அவர் தான் முக்கியம். அவர் வந்து மதுரையிலோ அல்லது சென்னையிலோ, குறிப்பாக சென்னையில் இந்திய விமானத்தை, அதாவது மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டில் அகில உலகத்திலிருந்து வரக்கூடிய பிரயாணிகள் ஏன் சென்னையில் வந்து இறங்குவது இல்லை என்ற ஒரு ஆய்வு நடந்தது. அதற்கு பெங்களூருக்கு எல்லாரும் போறாங்க, தமிழ் சென்னைக்கு வந்து கிடையாது. ஏன்னு கண்டுபிடிச்சாங்க. சென்னையில் இருக்கக்கூடிய விமான நிலையத்தில் Airbus three eight zero three eight whatever that அதனுடைய ஏரோ பிரிட்ஜ் இருக்குது பாருங்க. சென்னையில் அந்த ஏரோ பிரிட்ஜ் ஏர்கிராப்டுக்கும் ஏர் பொதுமக்கள் இறங்கக்கூடிய இடம், அது மூன்று கதவுகள் உடையதாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அமெரிக்காவிலிருந்தோ ஆஸ்திரேலியாவிலிருந்தோ யூரோப்பிலிருந்தோ இந்திய விமானங்கள் இறங்க முடியும், அகில உலக விமானங்கள். ஆனா எல்லாம் பெங்களூர் போகுது. ஏன் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாது அது? அதை பற்றி ஏன் தமிழக எம்பிக்கள் நாற்பது பேர் அறைகோல் விடுவ விடுவதில்லை? மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு பட்டியல் கொடுத்தாலும் ராகுல் காந்தி பின்னாடியே போயிட்டு இருக்காங்களே தவிர தமிழக எம்பிக்கள் தமிழ்நாடை பற்றி பேசுவதே கிடையாதுங்க. தமிழ்நாட்டை பத்தி ஒரு வார்த்தை கிடையாது. செங்கோலை பத்தி பேசி நெகட்டிவா பேசுறாரு.
அதாவது செங்கோல் வச்சிருந்த மன்னர்கள்லாம் பாத்தீங்கன்னா பெண்களை வந்து அந்த புறத்துல வச்சு அடிமைப்படுத்துனாங்க அப்படிங்கிற கருத்தை முன் வச்சிருக்காரு சார்.
அதுதான் நிறைய பேர் திட்டினாக்காங்களா அவரை. நரேந்திர modi க்கு செங்கோல் ஏன் இருக்கிறது, சிபிஎம்க்கு என்னங்க அந்த அண்டை மாநிலமான கேரளாவில் பெண்கள் சித்திரவதை செய்வது பினராயி விஜயனுடைய அரசாங்கத்தில், அது சு வெங்கடேசனுக்கு தெரியாமல் போய்விட்டதா அல்லது முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தெரியாது போய்விட்டதா? பொய் சொல்லுகிறார்கள். ஆக மொத்தம் தமிழக எம்பிக்கள் தமிழக மக்களுக்கு எட்டு கோடி தமிழக மக்களுக்கு செய்யக்கூடிய துரோகம் தான் நான் கருதுகிறேன். தமிழக வளர்ச்சி திட்டத்தை பற்றி பாராளுமன்றத்தில் சொல்லுவதே கிடையாது, அது போகஸாக இருக்கிறது ஒன்று. இரண்டாவது, தாங்கள் கூறியது மாதிரி மூன்று சட்டங்களையும் திருத்த சட்டம், அது ஐபிசி இந்தியன் பீனல் கோடை மாற்றி அமைத்தார்கள். அதில் ப சிதம்பரம் மத்திய உள்துறை கமிட்டியில் பார்லிமெண்டரி கமிட்டியில் இருந்தார். அவரே அதை எதிர்த்து பேசுறார், அங்க சப்போர்ட் பண்ணாரு, இப்ப வெளில வந்து எதிர்த்து பேசுறார். காரணம், மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி வரமாட்டார் என்ற சொம்ம சொப்பனம் காட்டுக் கொண்டிருந்தார்கள். பகற்கனவு கண்டு கொண்டிருந்த ப சிதம்பரத்திற்கும் ராகுல் காந்திக்கும் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக வந்த பிறகு ஒன்றும் செய்ய முடியவில்லை. அதுக்காக தான் ஏதோ பின்பிக்கு இப்படி இப்படி சொரிஞ்சிட்டு இருக்காங்க, வேற ஒண்ணுமே கிடையாது.
தமிழக பாஜக தலைவரான திரு annamalai அவர்கள் வந்து லண்டனுக்கு வந்து ஒரு அரசியல் படிப்பு படிக்கிறதுக்காக போறாரு. அதனால பாத்தீங்க அப்படின்னா கடந்த தமிழக பாஜகல வந்து புது தலைவர், பொறுப்பு தலைவர் நியமிக்கப்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இது உண்மையா சார்?
அது ஜூலை பதினேழாம் தேதி தான் அதன் முடிவு எடுப்பார்கள் என்று என்னிடம் ஜே பி நட்டாவே சொன்னார். ஜே பி நட்டாவினுடைய பதவிக்காலம் முடிந்தது அகில இந்திய பாஜக தலைவராக. இருப்பினும் அவர் தற்காலிகமாக நீடிக்க சொல்லி இருக்கிறார்கள். காரணம் என்ன என்று கேட்டால், பாஜகவினுடைய கட்டமைப்பு மூன்று மாதத்திற்குள்ளாக இந்த தேர்தல் நடைபெற வேண்டும். ஐம்பது மாநில ஐம்பது பர்சன்ட் மாநிலங்களில் பதினைந்து மாநிலங்களில் மாநில தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். தமிழகத்தில் ஜூலை பதினேழாம் தேதியுடன் annamalai யுடைய பதவி முடிகிறது. அப்பொழுது ஒருவேளை தேர்ந்தெடுத்தால் நரேந்திர மோடியினுடைய அனுமதி இல்லாமல் annamalai அயல்நாடு செல்ல முடியாது, ஜே பி நட்டாவுடைய அனுமதி இல்லாமல் செய்ய முடியாது என்பதுதான் என்னுடைய கருத்துங்க. அவர் போகிறாரா இல்லையா என்பது பதினைந்து தேதி வாக்கில் தான் தெரியுங்க.
ஓகே சார், நீங்க தமிழக அரசியலையும் தொடர்ந்து கவனிச்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க. இப்ப ரீசெண்டா பாத்தீங்க அப்படின்னா bahujan சமாஜ் கட்சியினுடைய தமிழக மாநில தலைவராக இருக்கக்கூடிய ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை, இது வந்து mayawati தமிழ்நாட்டுக்கு வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இதை பத்தி எப்படி சார் பாக்குறீங்க?
mayawati அம்மையார் டெல்லிக்கு திரும்பிய பிறகு அமித்ஷாவுடன் தொலைபேசியில் பேசினார்கள். தமிழகத்தில் இருக்கக்கூடிய படுகொலை பற்றி, ஆம்ஸ்ட்ராங்கை பற்றி பேசினார்கள். தனக்கு வந்ததுக்கு அமித்ஷா சொன்னார், ஒரு கடிதம் மூலமாக எழுதி எடுங்கள், நாங்கள் சிபிஐ என்கொயரிக்கு சென்னை ஹைகோர்ட்டில் நாங்களும் கூடுதலாக இன்ப்ளீட் செய்கிறோம் என்று அமித்ஷா சொன்னதாக நான் கேள்விப்படுகிறேன். அதுதான் எனக்கு இருக்கக்கூடிய பிரேக்கிங் நியூஸ். காரணம், அமித்ஷாவிடம் புகார் செய்திருக்கிறார் mayawati, தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு இல்லை என்று. இன்று காலை எல் முருகன் மத்திய அமைச்சர் மத்திய பாஜக தலைமைச் செயலகத்தில் டெல்லியில் ஒரு நிருபர் கூட்டம் வைத்து அதில் ஏன் கள்ளக்குறிச்சி விஷயத்தில் ராகுல் காந்தி அங்கு போகவில்லை, பாஜக கூட நாங்க ஏர் டிக்கெட் வாங்கி தரோம், தயவுசெய்து மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி கள்ளக்குறிச்சி செல்ல வேண்டும் என்று கிண்டலாக எல் முருகன் பேசியதையும் நான் கேட்டேன். இதையெல்லாம் வைத்து பார்த்தால் தமிழகத்தில் இன்று போலீஸ் கமிஷனர் மாற்றப்பட்டிருப்பது கூட கண் துடைப்பு நாடகமாகத்தான் இருக்கிறது தவிர சிபிஐக்கு கொடுத்தால் கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களோ அல்லது இரண்டாம் மூன்றாம் கட்ட தலைவர்களோ மாட்டிக்கொள்வார்கள் என்பதுதான் ஆதாரமான கருத்து. அதைத்தான் மாயாவதி பிரதிபலிக்கிறார், அதைத்தான் தொல் திருமாவளவன் சொல்லுகிறார். ஆக மொத்தம் திமுக விசிக இடையே ஒரு விரிசல் வந்ததாகத்தான் நான் கருதுகிறேன்.
திமுக விசிக இடையே விரிசல் வந்துருச்சா சார்?
ஆமாம், வந்து ஆரம்பிச்சு விட்டது. அதான் ஏன்னா இப்போ திருமாவளவனுடைய டெல்லி பாலிடிக்ஸ் பாத்தீங்கன்னா அவர் ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு இருப்பாரு. போன வாட்டி பாருங்க, கமலஹாசனை வச்சு நோண்டிட்டே இருந்தாரு ராகுல் காந்தி கிட்ட கொண்டு போகணும்னுட்டு. ஆனா ராகுல் காந்தி கமலஹாசன் அதிமுக அலையன்ஸ் வரணும்னு பார்த்தாரு, நடக்கல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி. இப்பொழுது இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இன்னும் ஒரு வருடம் இருப்பதனால் விசிகாவுடைய அரசியலை தாங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். காரணம், தமிழகத்தில் தலித் விரோத அரசாங்கமாக திமுக செயல்படுவதாக விசிகாவுடைய தலைவர் தொல் திருமாவளவன் டெல்லியில் பலரிடம் சொல்லி இருக்கிறார், மாயாவதியிடம் கூட சொல்லிவிட்டார். ஆக மொத்தம் திமுக விசிக விரிசல் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அங்கு இருக்கக்கூடிய கூட்டணியுடைய தத்துவம் கொள்கை ரீதியாக இல்லை. திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி காங்கிரஸ், மதிமுக, விசிக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாம் பொட்டலம் வாங்கி கொண்டு சாப்பிட்டு விட்டு ஏப்பம் விடுகிறார்களே தவிர கொள்கைக்கு இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
சார், நீங்களே நம்மளுடைய போன இன்டர்வியூல சொல்லியிருந்தீங்க, ஏற்கனவே வந்து திமுக காங்கிரஸ் இடையே வந்து விரிசல் விழுந்துருச்சு அப்படின்னு. இப்ப வந்து விசிகாவுக்கும் இந்த நிலைமை இருந்துச்சு அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை தமிழ்நாட்டுல ஒரு புது கூட்டணி அமையலாமா சார்?
இப்படி பார்க்கலாங்க. நான் குறைந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து தமிழக அரசியலை நேர்மாறியாக பார்த்து கொண்டு வருகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து டெல்லியில் பார்த்து கொண்டு வருகிறேன். அம்மையார் ஜெயலலிதா, ஐயா கருணாநிதி போன்றவர்களுடைய நல்ல நட்பு இருந்தது, எனக்கு மரியாதை இருந்தது. அந்த பின்னணியில் என்னுடைய மரியாதைக்குரிய தகப்பனார் ஜா ராமபத்ரன் என்பவர் ராஜாஜியிடம், மூதறிஞர் ராஜாயிடம் தனி செயலாளராக பணிபுரிந்தார். ஸ்வராஜ்யா கட்டுரையில் சாணக்கியன் என்ற பத்திரிகை அப்பொழுதிருந்து காயிதே மில்லத் அவர்களுக்கும் பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கும் இடையே தூது போனவர் என்னுடைய தகப்பனார். அப்பொழுது இருந்த திமுக வேறு, இப்பொழுது இருக்கக்கூடிய திமுக வேறு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக படுதோல்வி அடையும் என்று தான் சொல்லுகிறார்கள். பொதுமக்களிடையே இருக்கக்கூடிய வெறுப்பு, சாராயம், கள்ளச்சாராயம், போதைப் பொருள், மணல் கொள்ளை, இதையெல்லாம் நரேந்திர மோடி மீண்டும் மீண்டும் பேசிய பிறகும் கூட என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் துரைமுருகனுடைய இலாக்காவில் இருக்கக்கூடிய ஐந்து கலெக்டர்களை பேசிய பிறகு கூட டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸுக்கு எட்டு பக்க கடிதம் அனுப்பிய பிறகு கூட ஏன் தமிழக அரசாங்கம் இதுவரை துரைமுருகனை பற்றி பேசாமல் இருக்கிறார்கள் மணல் கொள்ளை விஷயத்தில்? இந்த பின்னணியில் பார்த்தால் விசிகா தலித் விஷயத்தில் ஒதுங்கி விடுகிறார்கள். திமுகவிற்கு அழுத்தம் சிபிஐ இடி மூலமாக வர இருக்கிறது. அகில இந்திய அரசியலில் மாறுதல்கள் வரக்கூடிய திண்ணத்தில் மு க ஸ்டாலின் நினைத்தார் அவர்கள் தான் இரண்டாவது முக்கிய இடத்தை அகில இந்திய அளவில் பிடிக்க முடியும் என்று. ஆனால் அகிலேஷ் யாதவ் நாற்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு எம்பி பார்த்து வந்துட்டார். திமுகக்கு பெப்பேன்னுட்டார். ஆக மொத்தம் திமுக இரண்டு பக்கம் அடி வாங்கி விட்டது. நரேந்திர மோடி பக்கமும் சரி, யாரும் கேட்பார் கிடையாது. இந்தியா கூட்டணியும் சரி, யாரும் கேட்பார் கிடையாது. இடையில் மாட்டிக்கொண்டு தைப்பது சாண்ட்விச் ஆயிடுச்சு. ரெண்டுத்துக்கும் இடையே இடுக்காக மாட்டிக்கொண்டு விட்டது திராவிட முன்னேற்ற கழகம். இதனிடையே நாற்பது நாள் நாற்பத்தி ஐந்து நாள் அயல்நாடு பயணமாக மு க ஸ்டாலின் சென்றால், உதயநிதியை துணை பிரதமர் துணை முதலமைச்சர் ஆக்கினால் திமுகவில் ஒரு மாபெரும் பூகம்பம் வெடிக்கும். இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலை பாதிக்கும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. காரணம், தமிழக அரசியலை நன்றாக ஆணித்தரமாக நான் பார்த்து கொண்டு வருவதால் சீமான் போன்றவர்கள் மற்றும் விஜய் போன்றவர்கள் அரசியலில் குதித்தால் திமுகவுடைய வாக்கு வங்கி குறையும். ஏன் செல்வ பெருந்தகை அப்படி பேசுகிறார் நடராஜன்? நாங்க ஆட்சி அமைப்போம் அப்படின்லாம் சொல்லிட்டு, are they distancing from D M K?
இப்ப கூட ஒரு காங்கிரஸ் தொண்டர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு சார், திமுக வந்து நம்மள வந்து அடிமை மாதிரி நடத்துது, நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு எதிர்கட்சியா செயல்படணும் அப்படிங்கிற கருத்தை முன் வச்சிருக்காரு.
எங்க பணம் வாங்கிட்டு தூங்குற எல்லா எம்எல்ஏக்களுக்கும் அஞ்சு அஞ்சு லட்சம் ரூபாய் மாசம் மாசம் பொட்டலும் போது என்னங்க பேசுறீங்க நடராஜன்?
இப்ப தலை
நீங்க என்ன பேசுறீங்க நீங்க நடராஜன்?
இல்ல சார்.
காக மொத்தம் திமுக தொண்டெல்லாம் விட்டுருங்க, அந்த காங்கிரஸ் தொண்டர் பேசுறத நம்பாதீங்க. ராகுல் காந்திக்கும் மு க ஸ்டாலினுக்கும் உறவு முறியுமே ஆனால் தான் தமிழகத்தில் திமுக காங்கிரஸ் விரிசல் வரும். அது வந்துவிட்டது என்பதுதான் என்னுடைய கருத்து. காரணம், ராகுல் காந்தி திமுகவின் மதிப்பெண் கிடையாது. அகிலேஷ் யாதவை தான் தன்னுடைய தோளுக்கு தோள் நிகராக நண்பராக பார்க்கிறார். அகிலேஷ் யாதவை தான் ராகுல் காந்தி. மு க ஸ்டாலினை மறந்து விட்டார் என்பதுதான் என்னுடைய கருத்து நடராஜன். ஆக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தல் என்பது கண்டிப்பாக நரேந்திர மோடி வர்சஸ் மு க ஸ்டாலின் ஆகத்தான் இருக்கும். தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி அமையும் என்பதுதான் என்னுடைய கருத்து நடராஜன்.
சார், நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து அரசியலை பாத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கப்புறம் தான் பாத்தீங்க அப்படின்னா எம்ஜிஆர் அவர்களும் சரி, என்டிஆர் அவர்களும் சரி அரசியல்ல குதிச்சாங்க. இப்ப வந்து விஜய் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் என்டிஆர் ரேஞ்சுக்கு வந்து எல்லாரும் வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அது போல ஒரு அரசியல் தலைவரா விஜய் உருவெடுக்க முடியுமா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பல ரூபங்களில் நான் பார்த்தவன். விஜய் அந்த மாதிரி என்டிஆர் எம்ஜிஆருடைய நிகருக்கு வருவது கடினம். அவருக்கு ஆப்பிளுக்கும் ஆரஞ்சுக்கும் நீங்க ஒப்புமை பண்ண முடியாது. ஆப்பிள் எம்ஜிஆர், இவர் வந்து ஒரு ஆரஞ்சு பழம் விஜய். விஜய் என்பவர் தமிழகத்தில் இளைஞர்களிடையே பிரபலமாக இருந்தாலும் விஜய் ஒரு திமுகவுடைய முன்னணி தலைவர்களாக முன்னணி முகமூடி மாஸ்க், அதையும் தவிர திமுகவிற்கு அவர் ஏஜென்ட்டாகத்தான் செயல்படுவார். ரெட் ஜெயண்ட்டுக்கு ஏஜென்ட்டாக இருப்பாரே தவிர அரசியலில் அவர் ரஜினிகாந்த் மாதிரி பின்னாடி போயிடுவார் டப்புன்னு.
அப்ப விஜய் வந்து தமிழக அரசியல்ல எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த மாட்டாருன்னு சொல்றீங்களா சார்?
மாற்றம் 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 அது போக போக பாருங்க. சினிமா வரும்போது வருவாரு, அவர் தானே படம் ரிலீஸ் ஆகணும்னா அப்புறம் பின்னாடி போயிடுவார். அங்கங்க போய் செங்கிலி தரேன், மூக்குத்தி தரேன், காதுக்கு தரேன்னு சொல்லிட்டு போட்டுருவார். தவிர அவர் ஒரு திமுகவின் முழு நேர ஏஜென்ட்.
ஆனா அவர் திமுக மேலையும் விமர்சனங்களை வச்சிருக்காரே சார். கள்ள கள்ளச்சாராய விவகாரம்.
சொல்லுங்க, இல்ல வியாபாரம் நடக்கணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஜெயண்ட் அந்த ரெட் ஜெயண்டோட ஏன் போறாரு? பின்ன அவரை விட்டுட்டு பணம் எடுக்க சொல்லுங்க பார்ப்போம். தமிழ்நாட்டுல ஒரு படம் ரிலீஸ் ஆகுதா பார்க்கலாம். என்று தமிழகத்தில் சினிமாவும் அரசியலும் பிரிக்கிறார்களோ அன்றுதான் தமிழகத்திற்கு விமோசனம். அதை நரேந்திர modi செய்வார்.
Okay sir. அதே மாதிரி திமுக பத்தி பேசிட்டோம். அதிமுக பத்தி பேசியே ஆகணும். அ சசிகலா அவர்கள் வந்து அதிமுகவை ஒருங்கிணைக்கும் பணி தொண்ணூறு சதவீதம் நிறைவடைஞ்சிருச்சு. இன்னும் பத்து சதவீதம் தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. திரும்ப அதிமுக ஒன்றிணைய வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இருக்கிறது. அதைத்தான் நரேந்திர modi யும் அமித்ஷாவும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் அம்மையார் ஜெயலலிதாவோட மரணத்திற்கு மரணத்திற்கு பிறகு சொல்லி வந்திருக்கிறார்கள். அதற்கு பின்னணியில் டிடிவி தினகரனும் சசிகலா அம்மையாருடைய தூதுவராக நேற்று முன்தினம் ஒரு முக்கிய தலைவர் டெல்லியில் அமித்ஷாவை பார்த்து கொண்டு பேசியிருக்கிறார். அதற்கு பிறகுதான் அம்மையார் சசிகலா இது மாதிரி பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். திமுக அதிமுக தொண்ணூறு பர்சன்ட் வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு. அதனுடைய பின்னணி என்ன என்று கேட்டால், எடப்பாடி பழனிசாமியிடம் இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய சில மணிகள் சசிகலாவுடன் தொடர்பில் இருக்கிறார்களா என்ற சந்தேகம் கூட சிலர் டெல்லியில் சில முக்கிய தலைவர்களுக்கு சந்தேகம் வர ஆரம்பித்து விட்டது.
Okay sir. அதனால திரும்ப சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. அப்படிதானே சார்?
வாய்ப்பு இருக்கிறது. எடப்பாடி மைனஸ் எடப்பாடி பழனிசாமி அவர் விட மாட்டார். இப்ப பாருங்க, தமிழ்நாட்டுல நாலு முதலமைச்சர் கேண்டிடேட்டுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு நடராஜன்.
ஓகே.
ஒன்று எடப்பாடி பழனிசாமி, இரண்டாவது மிஸ்டர் எம் கே ஸ்டாலின், மூன்றாவது சீமான், நான்காவது விஜய், ஐந்தாவது annamalai போன்றவர்கள் எல்லாம் ஒரு கூட்டணி மாதிரி இருந்து annamalai முன்னாடி வந்துடுவார். ஆனாலும் எம்ஜிஆர் ஆரம்பிக்கப்பட்ட ஜெயலலிதாவால் வளர்க்கப்பட்ட கட்சி அதிமுக மீண்டும் ஒன்று சேர்ந்தால் அதில் எடப்பாடி பழனிசாமி தள்ளிவிட்டுத்தான் இந்த ஒற்றுமை வருமே தவிர அவரை வைத்துக் கொண்டால் வராது. அவர் முதலமைச்சர் வேட்பாளராக ப்ரொஜெக்ட் செய்ய வேண்டும் என்றால் அதிமுகவில் அனைத்து திமுக அதிமுக தொண்டர்கள் ஒற்று போக வேண்டும். அது ஒற்று போவார்களா என்று சந்தேகம். எது எந்த சுத்தி சுத்தி பார்த்தாலுங்க நீ எந்த காம்பினேஷன் வேணா பாருங்க நடராஜன், திமுகவுடைய வாக்கு வங்கி குறைந்து விட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபாலேயே நாலரை பர்சன்ட் குறைஞ்சிருச்சு. அதை தான் annamalai திருப்பி திருப்பி சொல்றாரு. அதே சமயத்தில் பாஜக எழுபத்தி ஐந்து அசம்பிளி தொகுதிகளில் முன்னிலையில் இருக்கிறது திமுகவில் அடுத்தது அடுத்ததாக. ஆக மொத்தம் இரண்டா செகண்ட் பிளேஸ் கரெக்ட்.
இரண்டாவது இடத்துல இருக்கு.
அதுல குறைந்தது ஐம்பது எம்எல்ஏக்களான வெற்றி பெறக்கூடிய அளவிற்கு இருக்கும் நிலைமை. அந்த விஷயம் வந்ததுன்னா தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி தான் அமையும். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு முடிவு கட்டி விடுவார்கள் பொதுமக்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து நடராஜன்.
Okay sir. எங்களோட இணைந்து உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி. Thank you Natarajan. என்னுடைய வாழ்த்துக்கள் rajavel nagarajan.